அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கரையோர மற்றும் களனி வெளி மார்க்கத்தினூடான ரயில் போக்குவரத்து இன்றும் தாமதம். தொடர்ச்சியான ரயில் சேவை தாமதத்தினால் மக்கள் பெரிதும் பாதிப்பு. நிறைவுகான் வைத்திய சேவை ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஆய்வுக்கூட பரிசோதனை மற்றும் உடற்கூற்று நிபுணர்களின் சேவை பாதிப்பு. தொடர்ச்சியாக தோல்வி அடைந்தமையினால் ராஜினாமா. ஐக்கிய மக்கள் சக்தி தலைவர்களின் கோரிக்கையை பரிசீலிக்கவில்லை, சமிந்த விஜயசிறி தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வருமான செலவு அறிக்கையை கையளிப்பதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. அறிக்கையினை கையளிக்காத வேட்பாளர்களுக்கு ஆணைக்குழு எச்சரிக்கை. பல பகுதிகளிலும் கடும் காற்றுடனான பலத்த மழை, மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையால் போக்குவரத்து பாதிப்பு. இங்கிலாந்தின் லிவர்பூல் நகரில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது கார் ஒன்று மோதியதில் நாற்பத்தேழுக்கும் மேற்பட்டவர்கள் காயம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வடமாகாணத்தில் நிலவும் காணி பிரச்சினைக்கு தீர்வு வழங்கும் நோக்கில் கடந்த மார்ச் மாதம் வெளியிடப்பட்ட வர்த்தமானியை மீளப் பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி தொடர்பில் வடக்கில் உள்ள அரசியல் பிரதிநிதிகளுக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையிலான அரசாங்கத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்றது. மார்ச் மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெளியிடப்பட்ட குறித்த வர்த்தமானியை ரத்து செய்யுமாறு கோரி வடக்கில் உள்ள அரசியல் பிரதிநிதிகள் இதன் போது கோரியதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வர்த்தமானி மூன்று மாத முதிர்வு காலத்தை கொண்டுள்ளதாகவும் அந்த காலப்பகுதியில் தமது காணிகளை உறுதிப்படுத்தாத மக்களின் காணிகள் அரசுக்கு சொந்தமாக்கப்படும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டிருந்ததாகவும் கலந்துரையாடலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் நிலவிய யுத்தத்துக்கு பின்னர் தமது இடங்களை அடையாளப்படுத்துவதற்கு உரிய ஆவணங்கள் சிலரிடம் இல்லாத நிலைமை தொடர்வதால் அவரவர் காணிகளை அடையாளப்படுத்துவதில் சிக்கல்கள் காணப்படுகின்றமை இதன்போது விவரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மக்களின் சந்தேகங்களை நீக்க முறையான வழிமுறையை அறிமுகப்படுத்துவதன் மூலம் சட்டப்பூர்வ உறுதிப்படுத்தல்களுடன் மக்களுக்கு நில உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதில் அரசாங்கம் உடன்படுவதாகவும் மக்களின் நிலங்களை எந்த வகையிலும் கையகப்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்துக்கு இல்லை எனவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடலின் போது கூறியுள்ளார். இந்த பின்னணியிலேயே வர்த்தமானியை தொடர்வதற்கும் மீளப்பெறுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாயம், கால்நடை, நீர்ப்பாசனம் மற்றும் காணி அமைச்சின் செயலாளரினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நுவரெலியா பதுளை பிரதான வீதியின் கிரக்கரிவாவி பாலத்துக்கு முன்னால் இரண்டு பாரிய மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் ஸ்தம்பிதமடைந்திருந்த போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளது. பலத்த காற்றுடனான மழையினால் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. நுவரெலியா போலீசார் மற்றும் மாநகர சபை தீயணைப்பு படையினர் இணைந்து மரத்தினை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டனர். மலையகத்தில் தொடர்ந்து பெய்து வரும் காற்றுடனான மழையினால் கண்டி நுவரெலியா பிரதான வீதியின் அட்டபாகை பகுதியில் முறிந்த மரம் தற்போது அகற்றப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை இடம்பெற்ற அனர்த்தத்தினால் கண்டி நுவரெலியா பிரதான வீதி ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. மரம் முற்றாக அகற்றப்பட்ட நிலையில் போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இன்று அதிகாலை வீசிய கடும் காற்றினால் ஹட்டன் பொகவந்தலாவை பிரதான வீதியின் டிக்கோயா சிங்கள வித்தியாலயத்துக்கு முன்பாக மரம் ஒன்று முறிந்து மின்சாரம் தொலைபேசி கம்பங்களின் மீது விழுந்துள்ளது. மரத்தின் ஒரு பகுதி அகற்றப்பட்டுள்ள நிலையில் தற்போது போக்குவரத்து ஒரு வழி பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மின்சாரமும் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கண்டி வத்தேகம கபரகல பிரதான வீதியின் ரெலுகஸ் பகுதியில் மரம் ஒன்று மின்சார கம்பங்களின் மீது விழுந்துள்ளது. இதனால் அப்பகுதிக்கான மின்சார இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கண்டி கெலாபுக்க நெல்லிமலை தோட்டத்தில் வீசிய கடும் காற்றினால் பாரிய மரம் ஒன்று தொடர் தோட்ட குடியிருப்பின் மீது விழுந்துள்ளது. அனர்த்தத்தில் நான்கு வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு பேர் அயலவர் வீடுகளில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் ஓரளவு மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி மழை காரணமாக மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் நிலவும் மழையுடனான வானிலை எதிர்வரும் நாட்களிலும் தொடரும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, புத்தளம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் கடும் காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கும் போதைப்பொருள் கடத்தல்களை முறியடிப்பதற்கும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு கடற்படையினருக்கு கடற்றொழில் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ஆலோசனை வழங்கியுள்ளார். கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சுக்கும் பாதுகாப்பு அமைச்சுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று பாராளுமன்ற வளாகத்தில் அண்மையில் நடைபெற்றது. கடற்றொழில் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, கடற்றொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்னா ஹபகே, அமைச்சுகளின் செயலாளர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் கடற்படை தளபதி உள்ளிட்டோரும் பங்கேற்றிருந்தனர். காணி பிரச்சினை, மீன்பிடி துறைமுகங்களில் நிலவும் பிரச்சினைகள், தடை செய்யப்பட்ட உபகரணங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுதல், போதைப் பொருள் கடத்தல், இந்திய மீனவர்களின் அத்துமீறல் என்பன தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைக்குரிய தீர்வுகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதாக அமைச்சின் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்களின் அத்துமீறலை தடுப்பதற்கும் இலங்கை கடல் வளத்தை பாதுகாப்பதற்கும் தேவையான அனைத்து வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்குமாறு இக்கூட்டத்தின் கடற்படையினருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக ரயில் போக்குவரத்து தாமதமாகின்றமையினால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கரையோர மற்றும் களனி வழி மார்க்கத்தின் ரயில் சேவைகள் இன்றும் தாமதமாகியுள்ளன. ரயில் ஒன்றில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறினால் கரையோர மார்க்கத்தின் ரயில் போக்குவரத்து தாமதமாகியுள்ளது. காலியிலிருந்து மருதானை வரை பயணிக்கும் மூன்று ஒன்று ஒன்று இலக்க இரவு நேர தபால் ரயிலில் அம்பலாங்கொடவில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாணந்துறை, வாதுவ ரயில் நிலையங்களில் உள்ள மக்கள் பாரிய அசௌகரியத்தை எதிர்நோக்கியிருந்தனர். களனி வழி மார்க்கத்தின் வக பகுதியில் நேற்றிரவு ரயிலொன்று தடம் புரண்டமையினால் களனி வழி மார்க்கத்தின் மூன்று ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஏனைய ரயில்கள் தாமதமாக சேவையில் ஈடுபடும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயிலை தண்டவாளத்தில் நிறுத்தும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக ரயில்கள் தாமதமடைகின்றமை மற்றும் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்படுகின்றமை தொடர்பில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் டாக்டர் பிரசன்ன குணசேன நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்டார்.
සතියක් ඇත් වගේ කාලයක් ඇතුළත දුම්රිය දෙපාර්තමේන්තුවේ සාමාන්‍යයෙන් දෛනිකව කැන්සල් වෙන අවලංගු වෙන දුම්රිය වාර ගානට බාහිරව පරිබාහිරව විශාල ප්‍රමාණයක් අවලංගු වෙලා තියෙනවා.
ஒரு வார காலப்பகுதியில் ரயில்வே திணைக்களம் வழமையாக அன்றாடம் ரத்து செய்யும் ரயில் போக்குவரத்துக்கு மேலதிகமாக பாரிய அளவில் ரத்து செய்துள்ளது. கடந்த வாரமும் அதிக ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருந்தன.
ගිය සතියේත් සෑහෙන ප්‍රමාණයක් අවලංගු වුණා.
நேற்று முன்தினம் மாலை முப்பத்தெட்டு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருந்தன.
මේක බැරෑරුම් තත්ත්වයක් දුම්රිය දෙපාර්තමේන්තුවේ. ඉතින් අපි මේක බැලුවා මොකද මේ අවලංගු වීමට හේතුව කියලා.
அவற்றுள் முப்பத்தைந்து சேவைகள் முக்கிய காரணத்தினால் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
මේක ඇත්තටම වෘත්තීය ரயில் சாரதிகளின் வரவின்மையால் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ක්‍රියාමාර්ගයක් නෙවෙයි, රියදුරු කුඩා කණ්ඩායමකගේ අත්දෝමතික ක්‍රියාපටිපාටියක් නිසා තමයි මේ දුම්රිය අවලංගු වෙන්නේ.
நேற்று பதினைந்து ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ரயில் சாரதிகளின் வரவின்மையே இதற்கு காரணமாகும்.
පැහැදිලිවම මේක පිටිපස්ස දේශපාලනයේ තියෙන.
இந்த ரயில்வே திணைக்களத்திற்கு பாரிய பிரச்சினை.
අනිවාර්යයෙන්ම ඇමතුමත් එක්ක කතා කරා, ඒ අදාළ නිලධාරීන් සියලු දෙනාත් එක්ක කතා කරා.
பிரச்சினை தொடர்பில் பார்த்தால் இது ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையும் இல்லை.
ජනතාවෙන් කියන්නේ සතියක් දෙකක් හරි ලංකාවේ කෝච්චි සම්පූර්ණයෙන් නවත්තලා හරි අපි මේක හදමු.
ஒரு சிறிய சாரதிகள் குழுவினர் தன்னிச்சையான நடவடிக்கைகளினால் இந்த செயற்பாடு இடம்பெற்றுள்ளது.
ඒක ඒ විදිහට කරන්න ඕනේ. මොකද නැත්තම් මේක දිගින් දිගටම පොඩි උත්තරෝමතික ක්‍රියාපටිපාටියක් නිසා තමයි මේ දුම්රිය අවලංගු වෙන්නේ.
இதன் பின்னணியில் அரசியல் ஒன்று உள்ளது. இது தொடர்பில் அமைச்சருடன் அதிகாரிகளுடன் கலந்துரையாடினேன்.
පැහැදිලිවම මේක පිටිපස්ස දේශපාලනයේ අනිවාර්යයෙන්ම ඇමතුමත් එක්ක කතා කරා, ඒ අදාළ නිලධාරීන් සියලු දෙනාත් එක්ක කතා කරා.
ஒரு வாரம் அல்லது இரண்டு வாரம் சென்றாலும் இலங்கையில் ரயில்கள் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டாலும் இதனை சரி செய்வோம் என மக்களிடம் கூறுகின்றோம்.
ජනතාවෙන් කියන්නේ සතියක් දෙකක් හරි ලංකාවේ කෝච්චි සම්පූර්ණයෙන් නවත්තලා හරි අපි මේක හදමු.
அதனை உரிய முறையில் செய்ய வேண்டும். சிறு சிறு காரணங்களினால் ரயில் சேவையை ரத்து செய்ய இடமளிக்க முடியாது.
ඒක ඒ විදිහට කරන්න ඕනේ. මොකද නැත්තම් මේක දිගින් දිගටම පොඩි පොඩි කාරණා නිසා දුම්රිය කැන්සල් වෙන්න අවලංගු වෙන්න ඉඩ දෙන්න බෑ.
நிறைவுகான் வைத்திய சேவை ஊழியர்களின் பணிப்பகிஷ்கரிப்பினால் அனைத்து ஆய்வுக்கூட பரிசோதனை மற்றும் உடற்கூற்று நிபுணர்களின் சேவை ஸ்தம்பிதமடைந்துள்ளது. இரண்டு தொழிற்சங்கங்களைச் சேர்ந்த நிறைவுகான் வைத்திய சேவை ஊழியர்கள் இன்று காலை எட்டு மணியிலிருந்து பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தனியார் மற்றும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்ற மாணவர்களை நிறைவுகான் வைத்திய சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. தமது கோரிக்கைகளுக்கான உரிய பதில் கிடைக்கவில்லையாயின் பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என நிறைவுகான் வைத்திய சேவை கூட்டு ஒன்றியத்தின் செயலாளர் சாணக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார்.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
செய்திகள் தொடர்கின்றன. பண்டாரவளை தொகுதியின் தொடர் தோல்வி காரணமாகவே ஐக்கிய மக்கள் சக்தியின் பண்டாரவளை தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து தான் விலகியதாக பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். இன்று காலை நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
මම දිගින් දිගටම මා නියෝජනය කරන මට බාර දුන්න මගේ ආසනේ පරාජය වෙනවා නම් ඒ පරාජය
எனக்கு பொறுப்பாக வழங்கப்பட்ட தொகுதியில் தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்தமையினால் தோல்விக்கான காரணம் நான் என்றால் தோல்வியை வெற்றியாக மாற்றுவதற்கான செயற்பாடுகள் என்னால் கை நழுவி போகுமாக இருந்தால், என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கட்சியின் எதிர்காலத்தினை கருத்தில் கொண்டோ கட்சியின் தொகுதி அமைப்பாளர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளேன். இந்த தொகுதியில் எனக்கு பிரச்சினை காணப்படுகின்றது. எனவே ஒரு தொகுதியை தருமாறு பொதுத் தேர்தலின் பின்னர் கட்சி தலைவர் உள்ளிட்ட கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தேன். அது தொடர்பில் கட்சி தலைவரினால் சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கு தெரிவிக்கப்பட்ட பின்னர் குழு ஒன்றின் ஊடாக இதனை சரி செய்து உரிய தொகுதியை வழங்குவதாக எனக்கு வாக்குறுதி அளித்தனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் அது தொடர்பில் வினவினேன். சிரேஷ்ட குழுவினர் இது தொடர்பில் கவனம் செலுத்த தவறியுள்ளனர். இந்த பின்னணியில் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளேன்.
බාධාවක් ඉදිරියේ එල්ල වෙන්න පුළුවන් කියන මතක් කිරීම පක්ෂයට මේ වෙලාවේ මතක් කරනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியில் ஜனநாயகம் உள்ளதா? சிலருக்கு தேவையான தீர்மானங்கள் மாத்திரமே மேற்கொள்ளப்படுகின்றதா? நீங்கள் மேற்கொள்ளும் தீர்மானத்தில் மாற்றங்கள் மேற்கொள்ளக்கூடியவர்கள் உள்ளார்களா?
உங்களுக்கு அவ்வாறு தோன்றுகின்றதா?
நீங்கள் கூறுகின்ற விடயங்களில்
අපි හොයමු.
අපි අපි හොයමු.
அது தொடர்பில் தேடி பார்ப்போம், அவ்வாறு உள்ளதா என்று பார்ப்போம்.
ඔබ ඔබ බලාපොරොත්තු වන
விரக்தியில் உள்ளதாக அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்காரம் தெரிவித்திருந்தார். மீண்டும் நீங்கள் தொகுதியை பொறுப்பேற்பீர்களா?
නෑ, නමුත් මට සංවිධාන ශක්තියක් නැවත බණ්ඩාර
இல்லை, மீண்டும் அந்த தொகுதி எனக்கு தேவையில்லை. நான் தெளிவாக கூறியிருந்தேன். கட்சி புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கூறாத பல விடயங்கள் உள்ளன. கட்சியில் உள்ள சிலர் இந்த தொகுதியை தோல்வியடைய செய்வதற்கான செயற்பாடுகளில் கடந்த காலங்களில் ஈடுபட்டிருந்தனர். சிலருக்கு அது தேவையாக காணப்படுகின்றது. எனினும் மாவட்ட தலைவர் பதவி வழங்கியிருந்தனர். வழங்கி மூன்று மாதங்களில் ஜனாதிபதி தேர்தலில் மாவட்டத்தினை வெற்றி பெற வைத்தேன். அந்த சந்தர்ப்பத்திலும் பண்டாரவளை தொகுதி தோல்வி அடைந்திருந்தது. பதுளை தொகுதியும் தோல்வி அடைந்திருந்தது. ஒன்பது தொகுதிகளில் ஏழு தொகுதிகள் வெற்றி பெற்றன. மாவட்ட தலைவர் என்ற ரீதியில் நான் சந்தோஷம் அடைகின்றேன். எனினும் மாவட்ட தலைவர் பதவி எழுத்து மூலமாக எனக்கு வழங்கப்படவில்லை. கடந்த வருடம் வழங்கியிருந்தனர், இந்த வருடம் வழங்கப்படவில்லை. எனினும் ஏனைய மாவட்டங்களுக்கு புதிதாக தலைவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
හැමෝටම දීලා තිබුණා. ඉතින් මම ඒ ලිපියත් තාම අතට අරගෙන නැහැ.
ரஞ்சித் அலுவிகாரி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் அந்த பதவியை பெற்றுக் கொள்வாரா?
මට ඒවට උත්තර දෙන්න බෑ. මං දැක්ක අපේ
அது தொடர்பில் எனக்கு பதில் அளிக்க முடியாது. சிலரின் கருத்திற்கு பதில் வழங்குவது நியாயமற்றது. மனச்சாட்சிக்கு அமைய செயற்பட வேண்டும். வெட்கம் மானம் இருக்க வேண்டும். உண்மையை அறியாமல், பார்க்காமல், கேட்காமல் என்னால் எதுவும் கூற முடியாது. பதில் அளிக்காமல் இருப்பதே சிறந்தது.
උත්තරයක් දෙන්න බෑ.
பண்டாரவளையில் ஆட்சி அமைப்பீர்களா?
පස්සේ බලමු මොකද වෙන්නේ කියලා.
பின்னர் பார்ப்போம் என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம். எவருக்கும் இதனை செய்ய முடியும் என்பதனாலேயே நான் அதிலிருந்து விலகினேன்.
පිටව ගන්න පුළුවන්ද කියන කාරණේ හදාගන්න.
மக்கள் வழங்கிய ஆணையை திருடுவதற்கு எவருக்கும் உரிமையில்லை என பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவிக்கின்றார்.
අපිට බහුතර බලය හම්බෙච්ච ප්‍රාදේශ සභා
எமக்கு பெரும்பான்மை அதிகாரம் உள்ள இருநூற்றி அறுபத்தி ஏழு உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை நாம் ஸ்தாபிப்போம். அதுவே ஜனநாயகம். இந்த நாட்டு மக்கள் தமது தொகுதியை தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த தேர்தல் முறைமை பழைய தேர்தல் முறைமை அல்ல. எதிர்க்கட்சிகள் அதனை அறிந்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்ற தொகுதிகளை கருத்தில் கொண்டால் அது மிகச்சிறிய எண்ணிக்கையாகும். தேசிய மக்கள் சக்தியை அதிக அளவில் கைப்பற்றியுள்ளது. அடுத்த நான்கு வருடங்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களையே நாம் மக்களிடம் கையளித்தோம். இந்த எதிர்க்கட்சி விகிதாசார பிரதிநிதித்துவ இடங்களை கூட்டுவதன் மூலம் தங்களுக்கு பெரும்பான்மை பலம் இருப்பதாக கூறுகின்றது. அது தவறு. நாங்கள் தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளோம். எனவே அடுத்த நான்கு ஆண்டுகளில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தலைமையிலான வளர்ச்சியை மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இப்போது சஜித், நாமல், நிமல் சிறிபால சில்வா ஆகியோர் அதிகாரத்தை உருவாக்க ஒன்றாக வருவதாக கூறுகின்றனர். அதிகாரத்தை ஸ்தாபிக்க அவர்களை ஒன்றிணைக்க யார் அனுமதித்தது? இதனால் மக்களின் ஜனநாயக உரிமையை பறிக்கப்படுகின்றது. எனவே மக்களின் அந்த உரிமையை பறிக்க முயற்சிக்க கூடாது.
අයිතියක් නෑ. ජනතාව දීපු ජනවරම හොරකම් කරන්න අයිතියක් විපක්ෂෙට නෑ.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பாளர்களின் வருமான செலவு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடையவுள்ளது.
குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்காதவர்கள் தொடர்பில் போலீசில் முறைப்பாடு பதிவு செய்யப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க தெரிவித்தார். பின்னர் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் எதிர்பார்த்துள்ளதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகள் ஒழுங்குபடுத்தல் சட்டத்தின் கீழ் வேட்பாளர்கள் தமது தேர்தல் பிரசார வருமான செலவு அறிக்கையை தனித்தனியாக தயாரித்து கையளிக்க வேண்டும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானியில் வெளியிடுவதற்காக பெயர் விவரங்களை இதுவரையில் சமர்ப்பிக்காத சுயேட்சை குழுக்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் அவற்றை தேர்தல்கள் ஆணைக்குழு அல்லது தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க வலியுறுத்தினார்.
அமெரிக்கா விதித்த தீர்வை வரி தொடர்பிலான மற்றொரு கலந்துரையாடல் வாஷிங்டனில் இன்று ஆரம்பமாகின்றது.
இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும உள்ளிட்ட குழுவினர் இதில் பங்கேற்கின்றனர். அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்புக்கிணங்க இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் இரு நாட்டு பிரதிநிதிகளும் கலந்துரையாடவுள்ளனர். இது தொடர்பிலான உயர்மட்ட அதிகாரிகளின் கூட்டம் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அண்மையில் நடைபெற்றது. எதிர்கால பேச்சுவார்த்தைகளில் இருந்து சாதகமான பதிலை உறுதி செய்வதற்கான இலங்கையின் விரிவான பொருளாதார மூலோபாயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. அமெரிக்கா விதித்துள்ள தீர்வை வரிகள் தொடர்பான கலந்துரையாடல் நாளையும் நடைபெறவுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக பயன்பாட்டு மாநாடு ஐக்கிய அரபு ராச்சியத்தின் அபுதாபியில் இன்று ஆரம்பமாகின்றது. மாநாட்டில் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி விசேட உரையாற்றவுள்ளார். பயன்பாட்டு துறையில் உள்ள சவால்கள், சந்தர்ப்பங்கள் தொடர்பில் இலங்கையின் முற்போக்கான எரிசக்தி கொள்கைகள், பிரகாசமான எதிர்கால கண்ணோட்டம் மற்றும் செயற்திறனை மேம்படுத்த எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் அமைச்சர் உரையாற்றியுள்ளார். வலயத்தில் உள்ள பயன்பாட்டு துறையுடன் தொடர்பாக முன்னெடுக்கப்படும் மிக உயர்ந்த மாநாடுகளில் ஒன்றாக இந்த மாநாடு இன்று முதல் நாளை மறுதினம் வரை நடைபெறவுள்ளது. பயன்பாட்டு துறையில் உள்ள உயர்மட்ட வல்லுநர்கள், தொழில் முனைவோர் மற்றும் முதலீட்டாளர்கள் கலந்து கொள்ளும் இந்த மாநாட்டில் அமெரிக்கா, கனடா, ஜெர்மன், இங்கிலாந்து உள்ளிட்ட முன்னணி நாடுகளைச் சேர்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள், ஆராய்ச்சியாளர்கள், கல்வியாளர்கள், சட்ட மற்றும் சுற்றுச்சூழல் நிபுணர்கள் உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். வெளிநாட்டில் உள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கஹல்பத்ர பத்மே என்பவருக்கு போலி கடவுச்சீட்டை தயாரித்து வழங்கியமை தொடர்பில் குடிவரவு குடியகல்வு திணைக்கள உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைவிரல் அடையாளமின்றி கெஹல் பத்தர பத்மேவின் கடவுச்சீட்டை குறித்த அதிகாரியே தயாரித்து வழங்கியிருக்கலாம் என குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேகம் வெளியிட்டுள்ளது. கெஹல் பத்தர பத்மே என்பவருக்கு போலி கடவுச்சீட்டை தயாரித்து பெற்றுக்கொள்ள செயற்பட்ட இரண்டு சந்தேக நபர்கள் இதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த இருவரும் கடவுச்சீட்டை தயாரிப்பதற்காக கெஹல் பத்தர பத்மே என்பவரின் நிழற்படங்களை வாட்ஸ்அப்பினூடாக பெற்று அதனை வடிவமைத்து குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் சமர்ப்பித்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இவ்வாறு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெற்றுக் கொள்ளப்பட்ட கடவுச்சீட்டினூடாக கெஹல் பத்தர பத்மே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வெளிநாடு சென்றுள்ளார். அத்துடன் குறித்த கடவுச்சீட்டு கடந்த வருடத்துடன் காலாவதியாகியுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனைத் தவிர கெஹல் பத்தர பத்மேவின் நிழற்படத்தை பயன்படுத்தி இரண்டு வெவ்வேறு பெயர்களில் மேலும் இரண்டு போலி கடவுச்சீட்டுகள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளமை இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இங்கிலாந்தின் லிவர்பூல் நகரில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது காரொன்று மோதியதில் பலர் காயமடைந்துள்ளனர். இங்கிலாந்தின் லிவர்பூல் நகரில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது காரொன்று மோதியதில் இருபத்தி ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். லிவர்பூல் கால்பந்தாட்ட தொடரின் வெற்றியை கொண்டாடிய ரசிகர்கள் மீதே கார் மோதியுள்ளது. சிறுவர்கள், முதியவர்கள் உள்ளிட்ட பலர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பில் ஐம்பத்து மூன்று வயதான பிரித்தானிய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது ஒரு பயங்கரவாத செயற்பாடு அல்லவென அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.